சக்கரத்தில் வந்துருக்கு நினைக்கிறேன்.
ம்.
என்ன பண்ணுறது?
வீடியோ எடுத்து
ஆன் பண்ணிட்டீங்களா?
ஆன் பண்ணியாச்சா?
நீங்கள் பாருங்க.
ஆ, ஆன் பண்ணியாச்சு. ம், சொல்லுங்கள்.
எப்படி எடுக்கிறது?
ஆ.
எப்படி எடுக்கிறது? ரெண்டு பேர்த்தையும் கவர் பண்ணி
ம், அந்த இதில் சொல்லுங்கள் சொல்லுங்கள், உங்கள் வாழ்க்கை வரலாறு சொல்லுங்கள். ஃபேஸ்புக்கில் போகிறோம்.
கிட்ட வந்ததும் தெரியும். ரெண்டு பேரும் கவர் ஆகாது.
என்னப்பா?
ரெண்டு பேரும் கவர் ஆகாது.
கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கலாம்.
ஆமாம்,
ம், இப்படி உட்காந்துக்கலாம் திருப்பி.
இப்படி உட்காந்தாலும் கவர் ஆகுது.
இன்னும் கிட்ட வரணுமா?
ம்
இப்போ இப்படி சொல்லி உங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்லுங்கள் இந்த கோயிலுடைய.
ம் இன்னும் கவர் ஆகலை, போட்ட கவர் ஆகலை.
ஆ ஆ இப்படி வந்துடுங்க.
இப்போ நீங்கள் சாமி இப்படி வாங்க, இந்த பக்கம் வாங்க.
என்னது கவர் ஆகுதா?
ம் ரெண்டையும் ஒட்டுக்கா வச்சுருக்கேன்.
ஒன்று கவரானா ஒன்று.
கவர் ஆகுது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பாதி பாதி கவர் ஆகுது. வாங்க, போட்டு கிளியரன்ஸ் இல்லை.
இப்போ உங்கள் அனுபவத்தை உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கய்யா. கோயிலோட ஆரம்பத்துலேருந்து.
முதல்ல முதல்ல வந்து விவேகானந்தரை பிடிக்கும் எனக்கு.
ஆ.
அந்த நூலை படித்து விவேகானந்தா அந்த ராமகிருஷ்ண மடத்துக்கு தொடர்பு இருந்தது.
ம்.
அங்கேருந்து தர்ம சக்கரம் வந்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அதில் நல்ல இயக்கம் ஆர்எஸ்எஸ்ன்னு சும்மா 2 வரி மட்டும் எழுதியிருந்தார்.
ம்.
அட்ரஸ் போட்டிருந்தார்.
ம்.
அட்ரஸுக்கு எழுதி போட்டோம் மெட்ராஸுக்கு.
ம். ம்.
ஒரு தேசியன் வந்தார்.
ம்.
நீங்கள் தேசியனை பார்த்துருப்பீங்களா என்னமோ தெரியல.
இல்லை, பார்க்கலைங்க.
அவர் வெடிகுண்டுல போயிட்டார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் அதுக்கு அதில் ஆரம்பித்தது தான் இங்கே சங்கம்.
ம். ம்.
தாராபுரம் ஏரியாவில் எங்கள் ஊர் அதில் அதனால ஃபேமஸ்ஸு
ம். ம். இந்த ஊருடைய வரலாறு சித்த வைத்தியத்தில் மிகுந்ததா? இப்போ சொன்னீங்கல்ல,
இருந்திருக்காங்க. அதாவது
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாங்க
100 வருஷத்துக்கு மேலே இருக்கு.
அவங்க? என்ன இங்கே உள்ள பலன் அதிகமாக செஞ்சது என்ன வித்தைகள்?
வித்தைன்னு அந்த இந்த மாதிரி இந்த சித்த வைத்தியத்தில் நல்லா நல்லா பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு.
சேது அப்பாவை பற்றி சொன்னீங்களே, சொல்லுங்கள்.
போக
சேது அப்பாவை பற்றிலாம் சொன்னீங்கல்ல?
சேது அப்பா இல்லை, அவர் அப்பா
முப்பாட்டன்.
ம்.
கொழுத்தாத்தன்.
ஆமாம், ஃபோட்டோ பார்த்தாங்க. ம்.
அவர் இந்த மாதிரி சித்து வேலையும் சேர்த்து பண்ணியிருக்காரு.
ஆ ஆ.
வசியக்கலை தெரிஞ்சிருக்குது.
ஆ.
வெறும் மருத்துவம் இல்லாமல் வசியக்கலைன்னு சொல்லுவாங்க அதை.
ம். ம். ம்.
அதுவும் சேர்த்து பண்ணியிருக்காரு.
ஆ. அடுத்து அந்த இரும்பை வந்து தங்கமாக்கணும்னு அவர் முயற்சி பண்ணிருந்தாரா? அது சக்ஸஸ் ஆயிடுச்சா எப்படி?
அதில் தான் மிஸ் ஆகிட்டாருங்கிறாங்க. மிஸ் ஆகிட்டார், கண்ணு போச்சுங்கிறாங்க.
ஆ. ஆ. அது கொங்கணர் சித்தர் தான் அங்கே குகையிலேருந்து அதை இரும்பை வந்து தங்கமாக மாற்றினார்.
ஆமாம், அது பேரே பொன்னூதி மதை.
அது வந்து ஆமாம். அதனால் வந்து இவர் முயற்சி பண்ணத்தால் அவர் தடை பண்ணிட்டார் சித்தராக இருந்து.
ஆமாம்.
ஆமாம். அதனால் ஆமாம்.
அதெல்லாம் ஓவர் வேலை.
அதே மாதிரி கொங்கண சித்தர் குகையிலிருந்து ஏதாவது வேறு ஏதாவது போகர் சித்தருக்கு உதவி பண்ணாரா கொங்கண சித்தர்?
அப்படி தகவல் எனக்கு தெரியல.
போகர் சித்தர் ஊதியர் மலையிலேருந்து பழனிக்கு போகிற குகை இருக்காம.
ம்.
இவரும் போகரும் ரெண்டும் சேர்ந்து நவபாசனம் முருகன் சிலை செய்யும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒற்றுமையாக தான் செஞ்சாங்கன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா?
அது
ம்.
இப்போ நான் முதல்ல சொன்னதெல்லாம் ஆதாரமாக ஊர் பேர் ஊடெல்லாம் தெரிஞ்ச விஷயம்.
ம். ம். ம்.
அது தெரியாத விஷயத்தை நாம் சொல்ல முடியாது.
ம். இந்த இந்த கோயில் இப்பொழுது இங்கே இருக்கிற கோயில் எத்தனை வருஷம் நீங்கள் பணிபுரிஞ்சிட்டு இருந்தீங்க? இப்போ எந்த வருஷம் ஆரம்பித்தது?
அதை எனக்கு மறந்து போச்சு.
இல்லை, இப்போ நீங்கள் பூஜை பண்ணுறது
நான் பூஜை பண்ணுறது எனக்கு எப்போ ஆரம்பிச்சேன்னுங்கிறது மறந்தே போச்சு.
எத்தனை வருஷம் இருக்கும் குறிப்பிட்டப்பா? அந்த ஐயாவும் இந்த சிலை எல்லாம் பூஜை பண்ணிட்டு இருக்கீங்களா?
முதல்ல மண்ணில் செஞ்சு பூஜை பண்ணேன்.
ம்.
அது என்ன சங்கடம் வரும்னா, இந்த எண்ணெய் காப்பெல்லாம் போட்டால் இந்த
அது கரைஞ்சிடும். ஆ.
எலி புரண்டிடும்.
ஆமாம்.
அப்புறம் அதுக்கு பிறகு இப்போ இது அடிச்சாந்து வச்சேன்.
குறைஞ்சது ஒரு 45 வருஷம் இருக்குமா?
40 வருஷம் இருக்கும்.
40 வருஷம். இது முன்னாடி இந்த செட்டா இல்லை மேலே கீத்து கொட்டா போட்டிருந்தீங்களா?
கீற்று போட்டு கீழே மணல் போட்டிருந்தேன்.
ம்.
இது நான் வைக்கல.
ம்.
ஒரு ஒரு இந்த உடுமலைப்பேட்டைக்கும் பொள்ளாச்சிக்கும் நடுவே என்னமோ ஒரு மலை ஒன்று இருக்குது, சின்ன மலை.
ஆ. ஆ.
அதில் ஒரு சாமியார் இருந்தார்.
ம்.
அவர் வந்து பார்த்து போட்டு சிவனுக்கு நந்தி இல்லாமல் நல்லா இல்லையேன்னாரு.
ம்.
வேண்டாம் ஐயா, இது கோயில் மாதிரி எச்சா பண்ணிக்கிட்டே போனால் கூட்டம் வந்துடும், எனக்கு கூட்டம் வரணுங்கிற அவசியமே இல்லைன்ட்டு நான்
ம். அந்த சின்ன சிவலிங்கம் என்ன வெள்ளையில் இருக்கு?
அந்த கதையை சொல்கிற அப்புறம் அப்படின்னு சொன்னால் அவர் கேட்கல.
ஆ. ஆ. ம்.
அவரே அடித்து அப்புறம் ஒரு நாள் ஃபோன் பண்ணார்.
ம்.
நாங்கள் ஒரு 30-35 பேர் வர்றோம், பிரதிஷ்டை பண்ண போகிறேன், நீங்கள் எங்களுக்கு டிஃபன் போட போகிறீங்க, நீங்கள் யாரையும் கூப்பிட்டாலும் சரி கூப்பிடாட்டியும் சரின்னாரு.
ம். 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 ம்.
அப்புறம் நான் ஒரு 10 பேர்த்துக்கு கூப்பிட்டுருந்தேன்.
ம்.
ஒரு ஐயா வந்து அவர் பிள்ளை பிரதிஷ்டை பண்ணிட்டு போயிட்டார்.
ம்.
இதெல்லாம் சிவன் செயல்ன்ட்டு அப்புறம் விட்டுட்டேன்.
ம். ம்.
நான் எச்சா போய் கூட்டம் வர்றதுங்கிறத நான் பூசாரி ஆகிறது விரும்பலை.
ம்.
அப்புறம் ஒரு ஐயா வந்து அப்படித்தான் கோயிலாக கட்டித்தரம்னார். அவர் மில் அதிபர்.
ம். ம்.
எவ்வளோ எஸ்டிமேட் ஆகும்னாரு. ஒரு கொத்தனார் இருந்தார். அவர் அப்போவே கொட்டேஷன் போட்டு அப்போதைக்கு இப்போ நான் சொல்கிறதுல 20, 25, 30 வருஷத்துக்கு முந்தி ஒரு 1.5 லட்சம் ரூபா வரும்.
ம். ம்.
8க்கு 8 கோபுரம் இதெல்லாம் போட்டு முன்னாடி சின்ன அர்த்த மண்டபம் மட்டும் போட்டு விட்டுடலான்னு.
ம். ம். ம்.
அவர் சரி பண்ணிடுற அப்படின்ட்டார்.
ம்.
அவர் எம்மட அபிப்பிராயத்தை கேளுங்க என்ன சொல்லுங்கன்னார்.
ம்.
அப்புறம் நான் விளக்கமாக ஒரு அரை மணி நேரம் பேசினேன்.
ஆ.
கோயில் நிறையா இருக்குது, வேணுங்கிற கோயில் இருக்குது வழிபாடு பண்ணுறதுக்கு.
ம். ம். ம்.
எனக்கு ஆத்மாத்மா இருந்தால் போதுமா வெளியே கோயிலாக இருக்கணுங்கிற அவசியம் ஒன்றும் எனக்கு தோணலை.
ம்.
அவர் ஏற்கனவே பல கோயில்களுக்கு பல லட்சம் கொடுத்து புனருத்தானம் பண்ணியிருக்காரு.
ம்.
அதெல்லாம் அவசியம்.
ம்.
பழமையான கோயில்கள் பாழடைஞ்சு கிடந்தால் பண்ணணும்.
ம்.
இதுக்கு கோயிலாக பண்ணணுங்கிறது எனக்கு சரின்னு படலிங்க என்ன.
ம். ம்.
சரின்ட்டு கம்முன்னு விட்டார்.
சரிங்க.
சரி அப்போ உங்கள் விருப்பம்.
சரி.
நான் பூசாரிங்கிற அந்த அந்தஸ்துக்கு விரும்பலை.
ம். ம். ம்.
அப்புறம் அந்த கொத்தனார் தான் சொன்னார், நீங்கள் மட்டும் அவர் கொத்தனார்னா அது கேரளாக்காரர், சரியான சித்து.
ம். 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 ம்.
நீங்கள் மட்டும் கம்முன்னு இருந்தீங்கன்னா நான் எல்லா வேலையும் பண்ணிடுவேன், நீங்கள் வேறு சண்டைக்கு வருவீங்களே அப்படின்னாரு.
ம். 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 ம்.
அதே மாதிரி குறி சொல்கிறத விரும்ப மாட்டேன்.
ம்.
அது அந்த சித்தா அவர் கொத்தனார் பக்காவான ஆள் குறி சொல்கிறதுல.
ம். ம்.
அப்புறம் இங்கேயும் மட்டும் அதெல்லாம் சொல்ல மாட்டார்.
ம். ம்.
அதனால் சரி சிம்பிளாக ஒரு கட்டடம் இருந்தால் போதும், உட்காந்தா சித்த அமைதியாக உட்காந்துக்கிறதுக்கு இடம்
ம். உங்களுக்கு தோன்றி இறைவன் ஏதாவது சொல்லியிருக்காங்களா? தியானத்தில, கனவுல ஏதாவது வந்திருக்காரா?
நடந்திருக்கு.
ம்.
எனக்கு அதையெல்லாம் பெருமையாக சொல்லிக்க விருப்பம் இல்லை.
ம்.
சரிங்க, சரி. அந்த நவபாசனம் சிலைங்களா அது?
இருங்க இல்லை, அது காசி போனதுக்கு ஞாபகமாக நான் 2011 தான் முத முதல்ல காசி போனேன்.
இந்த வெள்ளையா? ஆ. ஆ. ம்.
காசியில் வாங்கிட்டு வந்தேன்னு வைங்களேன்.
ம். பிள்ளையாரு, அந்த நடராஜர்.
நடராஜர் ஒரு கைலாசம் போன அந்த கைலை முனின்னு சொல்லுவாங்களா, அவர் கைலாசமாக அவரு கொடுத்தாரு.
ஆ, ஆ. ம்.
பிள்ளையார் அது வெள்ளருக்கு பிள்ளையார்,
ம், ம்.
அது பெரிய கட்டை.
ம், ம். அப்படியே கரைஞ்சிச்சு.
என்ன எனக்கு வந்து இந்த மாதிரி சொல்லிக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் இல்லைன்னு வச்சுக்கல.
ம், ம்.
இல்லாட்டி சொன்னாப்புல அது எங்கேயோ போயிருக்கும் கோயில், பெரிய கோயிலாக.
ஆமாம், கோயில் பெருசாக போயிருக்கும். ஆர்வம் இல்லாத கூட உங்கள் நீங்கள் மட்டும் செஞ்சு ஐயா திருமேனியை தொட்டு அபிஷேகம் பண்ணுறதுக்கு அந்த பாக்கியம் உங்களுக்கு மட்டும்.
ஆத்மாத்மா பண்ணணும்னு நினச்சேன், பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆத்மா. ஆமாம்.
யாராவது சிலர்லாம் வந்து அமைதியாக கொண்டு போவாங்க, எனக்கு அதில் ஆட்சேபனை இல்லை,
தியானம். வர்றதுக்கு யார் வேணாலும் போகலாம் வரலாம்.
அது வரலாம். ஆனால் இந்த விளம்பர விஷயமும் நமக்கு ரொம்ப வெகு தூரம்.
சரி. ஜெயங்கொண்டத்துலேருந்து சில பேர் அழைச்சிட்டு வரும்போது இங்கே அழைச்சிட்டு வந்து காமிச்சிட்டு போகிறோம். நான் மலைக்கு அழைச்சிட்டு வருவேன்.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி கனவுல சொல்லலை.
ம்.
ஒரு நாள் உட்காந்து காத்தால 4:30 5 இருக்கும்.
ம்.
அப்போ மண்ணில் வச்சுருந்தேன்.
ம்.
108 அர்ச்சனை மட்டும் பண்ணிட்டு சித்த உட்காந்துருப்பேன்.
ம்.
அப்போ 2 பேர் வந்து ஒரு ஆள் சொன்னார், ஒரு சுந்தரேசர் வச்சு வழிபாடு பண்ணுறாரு இந்த ஆள் அப்படின்னு.
ம். ம். ம்.
ஆமாம், தூங்கிட்டுன்னு சொல்ல முடியாது உட்காந்துருந்த நேரம்.
ஆமாம். ம்.
அதனால் சுந்தரராஜன்னு பேர் வச்சுக்கிட்டேன் சாமிக்கு.
ம். ம். சுந்தரேஸ்வர். அம்பாள் பேர்? அம்பாள் வைக்கல.
அம்பாள் வைக்கல.
ம்.
அப்படி அது அது ஒரு பெரிய விஷயமா அது ஏன்னா பக்தர்களுக்கு கனவுல வாரது இதெல்லாம் சகசம்.
ஆமாம்மா.
தீட்சை வேணால் கனவுல வந்து இவர் கொடுக்குற மாதிரி கண்டா அப்போ இருந்தார் காஞ்சி பெரியவர்,
ம். ஆமாம்மா.
அப்புறம் இருந்துக்கிட்டு இருந்தார்.
ம்.
ஆனால் மறுபடி பாருங்க, அந்த கர்நாடகத்திலேருந்து வந்து அந்த சங்கர மடத்து துறவி தான் எனக்கு தீட்சை தந்தார் எனக்கு.
ஆ ஆ ஆ.
அது ஒரு கொஞ்ச நாள்.
நீங்கள் பூநூலெல்லாம் போகிறதில்ல.
ஆனால் மந்திரம் பூரா சமஸ்கிருதத்துலன்னு சொல்லுவேன்.
ம்.
சமஸ்கிருதம் படிக்க போனால் அது ஒரு ஐயர்கிட்ட தான் படித்தேன். அவர் நல்ல அந்த காலடியில் ப்ரொஃபஸராக இருந்தவர், சமஸ்கிருத பண்டிட்டு.
ம்.
ஒரு 6 மாதம் போனான். அது நல்லா முதல்லயே சொன்னாங்க, நீங்கள் பாட்டுக்கு போய் சமஸ்கிருதம் படிக்கணுன்னீங்கன்னா உங்கள் வர்ணத்துக்கு அவர் ஏற்றுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பக்குவமாக சொல்லி சமாதானப்படுத்தி பண்ணுங்க.
ம்.
பேட்ரி கம்மியாக இருக்குது.
என்னப்பா?
பேட்ரி கம்மியாக வருதுன்னு விட்டுரு.
சரி சரி. இங்கே இந்த உங்களுக்கு ஒரு பாக்கியம் அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டத்து பக்கத்தில் அரியலூரில் ஜெயங்கொண்டம் பக்கம் தேவாமங்கலம் கிராமத்திலிருந்து மண்முடி சித்தர் பால்வண்ணநாதர் உணவுரை பாலாம்பிகை ஆலயத்திலேருந்து வந்திருக்கிறது. இது முதல் முறை. இது எனக்கு ஒரு சந்தோஷமாக இந்த இடத்த வந்து பார்த்ததுக்கு சந்தோஷம். அது எனக்கு கொங்கண சித்தர் கோயிலுக்கு இப்போ குகைக்கு போயிட்டு இங்கே வந்து ரெண்டாவது நாளாக இங்கே வந்து பார்த்துறதுக்கு எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. நல்ல ஐயாவை அம்பாவை பார்த்ததுக்கு ஒரு மகிழ்ச்சி, உங்களையும் பார்த்ததுக்கு மகிழ்ச்சி, தோட்டம் இந்த இயற்கை சட்டத்தை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஆஃப் பண்ணிட்டீங்க.
நமச்சிவாயம்னு சொல்லிட்டாரு.
ஓ நமச்சிவாய.
நம சிவாய நமோ நம.
மண்முடி சித்தரே நமஸ்தே.
நம சிவாய நமோ நம சிவாய நமோ நமோ.
கொங்கண சித்தரே நமஸ்தே. நமச்சிவாய நமக.
நமச்சிவாயம் போற்றியோ.
நமச்சிவாயம் போற்றி. கீழே ஒரு சித்தர் இருப்பாங்களே அந்த மலைக்கும் கீழே.
எல்லாம் அவர் தானே, கொங்கணர் தானே.
இல்லைங்களே, கொங்கணர் இன்னொன்று சொல்லுவாங்களே, தம்பராம் சித்தர், தம்பா சித்தருடைய அப்படியே.
இன்னொன்று தம்பட்டி செட்டி, தம்பராம் சித்தர். சரிங்க. நமச்சிவாயம் போற்றி.
நமச்சிவாயம்.
ஹரி ஓம் நமச்சிவாயம். வருதானு பாருங்க.